நாட்டில் மருத்துவ செலவுகள் தொடர்ந்து அதிகரித்து வரும் பிரச்சினையை கையாள அரசாங்கம் தீவிர நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. மருத்துவ செலவு உயர்வதால் சுகாதார காப்பீட்டு பிரீமியமும் உயர்ந்து விடுகிறது. இப்பிரச்சினை விரைவிலேயே தீர்க்கப்படும் என சுகாதார அமைச்சர் Datuk Seri doctor Dzulkefly Ahmad கூறினார். மருத்துவ பணவீக்கத்திற்கு முற்றாக தீர்வு காண முடியாதென்றாலும் பல்முனை அணுகுமுறைகள் பயன்படுத்தப்படும் என்றார் அவர். நோயாளிகளுக்கான சிகிச்சை கட்டணங்களின் வெளிப்படைத்தன்மையை மேம்படுத்துவதும் அவற்றில் அடங்கும். மற்றொன்று மருந்து மாத்திரைகளின் விலைகளை பார்வைக்கு வைப்பதாகும். அதனை அரசாங்க மருத்துவமனைகள் ஏற்றுக்கொண்டு விட்டன. தனியார் கிளினிக்குகள் ஓரிரண்டு மாதங்கள் கால அவகாசம் கேட்டிருப்பதாக டாக்டர் ஜுல்கிஃப்லி சொன்னார். மருந்து மாத்திரைகளின் விலைகளை பார்வைக்கு வைப்பதன் மூலம் சிகிச்சைக்கான உண்மை கட்டணத்தை காப்புறுதி நிறுவனங்களால் மேலும் துல்லியமாக மதிப்பீடு செய்ய முடியும். இதன் வழி காப்பீட்டு பிரீமியம் தொகையும் குறையும் என அமைச்சர் கூறினார். 14,000 இளைஞர்களின் பெருவாரியான வாக்குகளை திரட்டுவதே பேராக் ஆயர்கூனிங் சட்டமன்ற தேர்தலில் தேசிய முன்னணியின் வெற்றியை உறுதி செய்யும் என மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் Saravanan கூறியுள்ளார். வெற்றியை நிர்ணயிக்கக்கூடிய துருப்புச்சீட்டாக விளங்குவதால் இந்த இளையோரின் வாக்குகளை கவர்ந்தெழுக்க தேசிய முன்னணியின் தேர்தல் கேந்திரம் வலுப்படுத்தப்பட வேண்டும். நல்ல வேளையாக தாப்பா தேசிய முன்னணியின் இளைஞர் பிரிவு அங்கு அடிக்கடி இளைஞர் நலத்திட்டங்களை மேற்கொண்டு வருகிறது. மலேசியாவிலேயே இளையோர் மேம்பாட்டு திட்டத்தை பள்ளி அளவில் முன்னெடுத்த ஒரே நாடாளுமன்ற தொகுதி தாப்பாதான் என அதன் எம்பியுமான Saravanan சொன்னார். தாப்பா தேசிய முன்னணி தேர்தல் நடவடிக்கை அறையில் நடைபெற்ற கூட்டத்திற்கு பிறகு முன்னாள் மத்திய அமைச்சருமான டத்தோஸ்ரீ Saravanan அவ்வாறு சொன்னார். தேர்தல் காலங்கள் மட்டுமின்றி ஆயர்கூனிங் தொகுதி மக்களுக்கு இன மத பேதமின்றி தேசிய முன்னணி தொடர்ந்து சேவையாற்றி வந்துள்ளது. அவர்களுடனான அணுக்கமான உறவு, குறிப்பாக மலாய் வாக்காளர்களின் பேராதரவோடு தேசிய முன்னணி அத்தொகுதியை தக்க வைத்துக் கொள்ளும் என Saravanan நம்பிக்கை தெரிவித்தார். ஆயர்கூனிங் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த இஷாம் ஷாருடின் பிப்ரவரி 22ஆம் தேதி காலமானதை அடுத்து அங்கு இடைத்தேர்தல் நடக்கிறது.
தைப்பூச காவடியாட்டத்தை இழிவுபடுத்தும் வகையில் வீடியோ வெளியிட்ட முன்னணி தனியார் மலாய் வானொலி நிலையமான ஏரா இந்துக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அந்த முட்டாள்தனமான மற்றும் அவமதிப்பான வீடியோ மலேசிய இந்துக்களின் மனதை பெரிதும் காயப்படுத்தியுள்ளதாக மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் Saravanan சாடினார். இந்துக்களின் சமய நம்பிக்கை மற்றும் பாரம்பரியத்தை ஏளனம் செய்யும் இது போன்ற மட்டகரமான செயல்களுக்கு நம் மலேசிய சமூகத்தில் இடமில்லை. எது நகைச்சுவை, எது உணர்ச்சி பூர்வமான விஷயம் என்ற அடிப்படை கூடவா ஏரா வானொலி அறிவிப்பாளர்களுக்கு தெரியாமல் போய்விட்டது என Saravanan கேள்வி எழுப்பினார். முன்னணி வானொலி நிலையமாக இருந்து கொண்டு பல்லின மக்களின் நல்லிணக்கத்தை கெடுக்கும் வகையில் ஏரா நடந்து கொண்டிருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. ஊடகத்துறையில் பணியாற்றும் தகுதியை அவர்கள் இழந்து விட்டதையே இந்த கீழ்த்தரமான செயல் காட்டுவதாக தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான Saravanan காட்டமாக கூறினார். எனவே ஏரா வானொலி மீது அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தொடர்புத்துறை அமைச்சர் ஃபாமி ஃபாட்சிலை Saravanan கேட்டுக்கொண்டார். அதே சமயம் வானொலி நிர்வாகம் இந்துக்களிடமும் மலேசியர்களிடமும் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும், சம்பந்தப்பட்டவர்களும் அதற்கான தண்டனையை அனுபவிக்க வேண்டும் என இன்று வெளியிட்ட அறிக்கையில் Saravanan கூறினார். இந்துக்கள் காவடியாட்டத்தின் போது உச்சரிக்கும் Vel Vel என்ற ஸ்லோகத்தை இழிவுபடுத்தும் வகையில் ஏரா வானொலி அறிவிப்பாளர்கள் நடந்து கொண்ட வீடியோ முன்னதாக வைரலாகி பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. இது குறித்து ஏரா வானொலி நிர்வாகம் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் இந்த விவகாரத்தை தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சின் கவனத்துக்கு கொண்டு செல்லப் போவதாகவும் இந்து அமைப்புகள் தெரிவித்திருப்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. நெகிரி செம்பிலான் நீலாயில் முகமூடி அணிந்த கும்பல் நகைக்கடையை கொள்ளையிட்டு சென்றுள்ளது. அங்குள்ள பேரங்காடியில் நேற்றிரவு 8:45 மணியளவில் நிகழ்ந்த அச்சம்பவத்தின் வீடியோக்கள் சமூக ஊடகங்களிலும் வைரலாகியுள்ளன. முகமூடி அணிந்த இரண்டு ஆடவர்கள் கண்ணாடி பெட்டிகளிலிருந்து நகைகளை அள்ளுவது அவ்வீடியோக்களில் தெளிவாக தெரிகிறது. அவர்களில் ஒருவன் கையில் துப்பாக்கியுடன் விழிப்பாக இருந்த நிலையில் அவனது சகா கொண்டு வந்த பையில் நகைகளை நிரப்புகிறான். சிறிது நேரத்தில் இருவரும் நகைகளோடு அங்கிருந்து தப்பியோடினர். அச்சம்பவத்தை உறுதி செய்த Negeri Sembilan police தலைவர் டத்து அஹமத் ஜாஃபிர் முகமது யூசுப் சம்பவ இடத்தில் போலீசும் தடயவியல் குழுவும் ஆதாரங்களை திரட்டி வருவதாக சொன்னார். முழு தகவல்கள் கிடைத்ததும் அறிக்கை வெளியாகும் என்றார் அவர்.
Colours of India பெருமையுடன் வழங்கும் Perak International Indian Expo and Viral Food Festival Aeon Big Farland Ipoh பேராக்கில் 5லிருந்து 9 March வரை. வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகள், பிரியாணி, பானிபூரி, பஞ்சாபி ஸ்வீட், kunafa, goli soda, cheese nachos, wholesale விலையில் கோலிவுட் பாலிவுட் சாரிகள், kids wear, home accessories, Punjabi suits, kurta, kurtis, lehenga என 80% வரை டிஸ்கவுண்டட் விலையில். ஏயோன் பிக் ஃபார்லண்ட் ஈப்போ பேராக்கில். Big sale, big discount.
பிப்ரவரி 25ஆம் தேதி சிலாங்கூர் பூச்சோங் பண்டார் புத்திரியில் பெண் பாதுகாவலர் தாக்கப்பட்டது தொடர்பில் 42 வயது மேகவன் செல்வராஜு எனும் ஆடவரை போலீஸ் தேடுகிறது. குற்றவியல் சட்டத்தோடு வெடிப்பொருட்கள் மற்றும் ஆபத்தான ஆயுதங்கள் சட்டத்தின் கீழ் அவ்வாடவரை விசாரிக்க வேண்டியிருப்பதாக செர்டாங் மாவட்ட போலீஸ் தலைவர் துணை ஆணையர் ஏ அன்பழகன் தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட 32 வயது பெண் போலீசில் புகார் செய்திருப்பதையும் அன்பழகன் உறுதிப்படுத்தினார். பூச்சோங் பண்டார் புத்திரியிலுள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் பெண் பாதுகாவலர் அவருக்கு அறிமுகமான ஆடவரால் தாக்கப்பட்டு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டதாக முன்னதாக செய்திகள் வெளியாகியிருந்தன. தனது காதல் நிராகரிக்கப்பட்டதால் சினமடைந்து அந்நபர் தாக்குதலில் ஈடுபட்டதாகவும் கூறப்பட்டது. அச்சம்பவம் வீடியோவில் பதிவாகி ஃபேஸ்புக்கிலும் வைரலானது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
கினபலு மலையில் ஏறுபவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய சபா மாநில அரசாங்கம் பல்வேறு நடவடிக்கைகளை அமுல்படுத்தவிருக்கின்றது. மலையேறிகளுக்கு வயது கட்டுப்பாட்டை நிர்ணயிப்பதும் அவற்றில் அடங்கும். மாநில சுற்றுலா கலை சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ கிறிஸ்டினா லியோ அதனை கோடி காட்டியுள்ளார். மலேசியாவின் அந்த உயரமான மலையிலிருந்து இறங்கும் போது பிரிட்டனைச் சேர்ந்த 70 வயது முதியவர் மயங்கி விழுந்து மரணமடைந்த சம்பவத்தை அடுத்து அவ்வாறு பரிசீலிக்கப்படுகிறது. அச்சம்பவம் குறித்து வருத்தம் தெரிவித்த கிறிஸ்டினா இது போன்ற துயரங்கள் நடப்பதை பார்க்க விரும்பவில்லை என்றார். இவ்வேளையில் மலையேறுபவர்களுக்கான காப்புறுதி பாதுகாப்பு குறித்து கேட்டபோது அது மலையேறிகளின் பொறுப்பு என்றார் அவர். கடந்த ஆண்டிலிருந்து இதுவரை குறைந்தது 4 மலையேறிகள் கினபாலு மலையில் உயிரிழந்துள்ளனர்.